Thuckalay அருகே போட்டோ ஸ்டுடியோவை அடித்து நொறுக்கிய கும்பல். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மணலிகரை பகுதியைச் சேர்ந்தவர் விஜில் செல்வகுமார், வயது 43. இவர் அதே பகுதியில் போட்டோ ஸ்டுடியோ நடத்தி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் இரவு ஸ்டுடியோவை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றார். நேற்று காலை வழக்கம் போல் அவர் கடையை திறந்தபோது கடையின் மேற்கூரை அடித்து நொறுக்கப்பட்டு இருந்ததை பார்த்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த விஜில் செல்வகுமார் கடையில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தார். அதில் தலையில் முட்டாசு போட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் கடையை சேதப்படுத்தும் காட்சி பதிவாகியிருந்தது. அவர்கள் யார் என தெரியாததால் விஜில் செல்வகுமார் சிசிடிவி ஆதாரங்களுடன் கொற்றிக்கோடு போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.